மொட்டை மாடி காய்கறி தோட்டம் அப்படின்னா கொஞ்சம் பொறுமை வேணும், சரிங்களா? நாளைக்கே காய்க்கணும் நாளைக்கே பூக்கணுங்கிறது இல்லை. இயற்கை முறையில் வைக்கிறோம், கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் நம்ம கொஞ்சம் பொறுமையாக இதை செய்யலாம், சரிங்களா? அதனால் ஃபஸ்ட்டு கீரை வகை பயன்படுத்திட்டோம்னா அடுத்து தக்காளி வைக்கலாம், கத்திரிக்காய், வெண்டைக்காய், பீர்க்கங்காய், நமக்கு பிடித்தமான காய்கறி எது வேணாலும் பயன்படுத்தலாம், சரிங்களா? அப்புறம் இந்த காய்கறி போட்டோம், எடுத்துட்டோம், மறுபடியும் மண் மாற்றணுமா அப்படின்னா இன்னும் எல்லாம் கேட்பாங்க, அறுவடை பண்ணிட்டோம் மண் மாற்றணுமா, இது ஒரு இதாகி போச்சு, ஒரு வருஷத்துக்கு ஒரு தாட்டி மண் மாற்று, இல்லாட்டி ஈல்டுக்கு மாற்றுன்னு. நம்ம போட்டிருக்க மூணு விஷயத்தினால மண் மாற்றணுங்கிற அவசியம் இல்லை. ஒன்று மூடாக்கு. மூடாக்கு போட்டிருக்கும்போது சூரிய ஒளியே படாத போது அதுக்குள்ளே இருக்க உயிர் தன்மை நுண்ணுயிர்கள் இருந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? அதனால் வந்து தாராளமாக மண் மாற்றணுங்கிற அவசியம் இல்லை. இன்னொன்று நம்ம சொன்ன மாதிரி அமிர்த கரைசலாகட்டும், அல்ல பஞ்சகாவியமாகட்டும், அல்லது வீட்டில் கிடைக்கக்கூடிய இந்த மக்குன உரங்கள் நீங்கள் ரெகுலராக எடுக்கிறத பதினைந்து நாளுக்கு ஒரு முறை போட்டால் போதும். இன்னொன்று, மொட்டை மாடி காய்கறி தோட்டம்னா பெரிய ஃபெயிலியர் ஆனதுக்கு ஒரே காரணம் தண்ணி, அடுத்தது உரம். தண்ணி ஊற்றுறதுக்கு கொஞ்ச நாளாக சந்தோஷமாக ஊற்றுவாங்க, அதுக்கப்புறம் ஊற்ற மாட்டாங்க. அடுத்தது அதுக்கு ஏதாவது சத்து வேணும்ல, உரம் வேணுமில்ல. நம்ம மட்டும் தண்ணி குடிச்சிட்டே உயிர் வாழ்ந்துட முடியுமா? முடியாது. ஆனால் செடிக்கு மட்டும் தண்ணி மட்டும் தான் ஊற்றிட்டு இருப்போம். அதுக்கு அந்த மண்ணில் என்ன சத்து இருக்குன்னு தெரியாது இல்லை. சத்து எடுத்து வளர்ந்ததுக்கப்புறம் அதுக்கு ஊட்டச்சத்து வேணுமா இல்லையா? அதனால் அதுக்கு பதினைந்து நாளுக்கு ஒரு முறை இதை மாதிரி காய்கறி கழிவுகள் மக்குன உரத்தை தாராளமாக போடலாம். போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக காய்கறி வரும். இன்னொன்று, இது இல்லாமல் வீட்டிலேயே சின்ன மூலிகை தோட்டம் பயன்படுத்த முடியும். வீட்டிலேயே இன்னைக்கு சளி பிடிச்சா கூட ஒரு மாத்திரை போட்ட உடனே நிப்பாட்டிடுறோம், பண்ணுறோமா இல்லையா? உடனே சளி பிடிச்சா கூட, சளி எதுக்கு பிடிக்குது? சளி எதுக்கு பிடிக்குது? நம்ம உடல்ல இருக்க நச்சுத்தன்மையை வெளியில வர்றதுக்கு தான். வெளியில வந்து அசிங்கம், தும்முன அசிங்கம், இருமுன அசிங்கம் அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்றோம்? ஒரு மாத்திரை போட்டு அதை நிப்பாட்டிடுறோம். அப்ப என்ன ஆகுது? மறுபடியும் உள்ளுக்குள்ளேயே இருந்துக்குது. இந்த சளி எப்படியாச்சும் வெளியில வந்தே தீரணும். இருமல் வருது. இருமல் வந்தோன்னு என்ன பண்றோம்? அடுத்து காப் சிரப்பு குடிச்சு அதையும் நிப்பாட்டிடுறோம். நிப்பாட்டிடுறோமா இல்லையா? அடுத்ததை தான் செய்கிறோம். அதுக்கு அடுத்தது என்ன ஆகுது? இந்த உடல் வந்து இயற்கையானது, எந்த கழிவுகளையும் உடல்ல வச்சுக்கிறதுக்கு விரும்பப்படாது. சரி, உங்களுக்கு வந்து இந்த மண் செய்முறை விளக்கம் மட்டுமே இது முடிச்சதுக்கப்புறம் மரம் வச்சதுக்கப்புறம் எப்படிங்கிறது சொல்லிடுறேன். இது முடிச்சிடுறேன். ஏன்னா நாங்கள் வந்து மொட்டை மாடி வகுப்பு எடுக்கிறது மினிமம் மூணு மணி நேரம் ஆகும். இப்போ உங்களுக்கு கேட்டதுனால சீக்கிரம் சொல்லியிருக்கோம்.
அடுத்த சந்தர்ப்பத்தில் மறுபடியும் நாங்கள் இங்கே ரெகுலராக வந்து பண்ணுவோம். நாங்கள் கைட் பண்ணிகிட்டு இருப்போம். எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ரோல் மாடலாக ஒரு இடத்துல கண்டிப்பாக இங்கே பண்ணலான்ட்டு இருக்கிறோம். ஏன்னா நிறைய சந்தேகங்கள் வர ஆரம்பிக்கும். ஒன்று செய்ய ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் அட இது கேட்க மறந்துட்டோமே, இது எப்படி என்னங்கிற ஆயிரம் சந்தேகம் வரும். அந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு இங்கே நாங்கள் ரெகுலராக ஒரு இடத்துல ரோல் மாடலுக்கு பண்ணுறோம். சரிங்களா? அப்புறம் மூலிகை செடி வைக்கலாம். இப்போ மூலிகை செடி சொன்னேன், உங்கள்கிட்ட முதலே சொன்னேன். சளி பிடிச்சா கூட நம்ம சளி பிடிச்சா கூட அதை தவிர்த்துட்டோம். சரிங்களா? அப்போ அடுத்தது என்ன ஆகுது? டிசென்ட்ரி ஆகும். வருதா இல்லையா? சளி பிடிச்சி இதெல்லாம் நடந்தால் வரும். உடனடி அதுக்கு ஒரு மாத்திரை போட்டு நிப்பாட்டிடுறோம். அப்புறம் இந்த கழிவு எங்கே தான் போகும்? அதனால் இந்த கழிவு வெளியேறணும். இதுக்கு இயற்கை முறையில் அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் சொன்னாங்கல்ல, நான்லாம் குடிச்சிருக்கேன், கஷாயம் வச்சு கொடுப்பாங்க வீட்லேயே. இன்னைக்கு எத்தனை வீட்டில் மூலிகை செடி இருக்கு? மூலிகை செடிங்கிறதே இல்லை. ஃபஸ்ட் செடி வைக்கிறக்கே இல்லை, அப்புறம் இங்கே மூலிகை செடி வைக்கிறதுக்கு அப்படிங்கிறது ஆயிடுச்சு. சரிங்களா? இடம் இல்லை, இடப்பற்றாக்குறை. அன்னைக்கு வந்து நிறைய இடம் இருந்துச்சு, மக்கள் தொகை கம்மியாக இருந்துச்சு, இடம் இருந்துச்சு. இன்னைக்கு சின்ன இடம் கூட வேல்யூ அதிகமாயிருச்சு. அதனால வந்து இடப்பற்றாக்குறை. அப்படிங்கும்போது தொட்டிலேயே வைக்கலாம். மூலிகை செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி இருக்கலாம். துளசி வந்து இன்னைக்கு வந்து நம்ம முன்னோர்கள் துளசி மாடத்தை சுற்றி வந்தது காரணம் தெரியுமா? துளசி வீட்டில் ஏன் வச்சாங்க? துளசி துளசி மட்டுமே இருபத்தி நாலு மணி நேரம் ஆக்சிஜன் கொடுக்கக்கூடியது. சரிங்களா? செடி வகையில் மரம்னு பார்த்தீங்கன்னா அரச மரம் இருக்கு, அடுத்தது மூங்கில் இருக்கு. அரச மரம் வீட்டில் வைக்க முடியுமா? ரோட்லேயே வைக்கிறதுக்கு யார் விரும்பல, அப்புறம் எங்க வீட்டில் வைக்கிறது? அதே மாதிரி மூங்கிலும், இது ரெண்டுமே முடியாத காரியம். அதனால வந்து துளசி வச்சாங்க. துளசி வச்சதுக்கு காரணம் இருபத்தி நாலு மணி நேரம் ஆக்சிஜன் கொடுக்குது. இந்த இருபத்தி நாலு மணி நேரம் ஆக்சிஜன்ல வந்து இருபது மணி நேரம் ஆக்சிஜனும் நாலு மணி நேரம் ஓசோன் வாயுவும் கிடைக்குது. ஓசோன் என்ன தெரியுமா? ஓசோன் என்ன வாயு? ஓசோனை ஓட்டை மட்டும் தான் போட்டு விட்டோம். சரிங்களா? இப்போ ஃப்ரிட்ஜு, ஏசி இதெல்லாம் பயன்படுத்தி இதிலிருந்து வர்ற வாயுனால ஓசோன் படலம் ஓட்டையாகி இன்னைக்கு இன்னைக்கு இருக்க லேடிஸ் எல்லாம் ஃபுல்லாக க்ளவுஸ் கையில் மாட்டிட்டு போகிறாங்க, தலையை மூடிட்டு போகிறாங்க. ஏன்? எதுக்காக? ஸ்கின் அலர்ஜி ஆகிடுது. ஸ்கின் அலர்ஜி ஏன்னா புற ஊதா கதிர்கள், இப்போ சூரிய கதிர்கள்லேருந்து வரக்கூடிய புற ஊதா கதிர்கள் இந்த ஓசோன் வாயு ஓட்டையானதுனால நேரடியாக நம்மளை பாதிச்சு கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை தவிர்க்கிறதுக்கு தாராளமாக ஒவ்வொரு வீட்டிலையுமே துளசி வைக்கலாம். இருபத்தி நாலு மணி நேரம் ஆக்சிஜனில் நாலு மணி நேரம் ஓசோன் வாயு தான் கொடுக்குது. இந்த ஓசோன் வாயு கொடுக்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் ரெண்டுலேருந்து ஆறு மணி வரைக்கும்.
நம்ம முன்னோர்கள் அதனால தான் சொன்னாங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு செஞ்சா நினைச்சா நடக்கும்பாங்க. இன்னைக்கும் பிராமின்ஸ் வீட்டில எல்லாம் சுற்றி வர்றாங்க. சரிங்களா? தூய்மையான காற்று கிடைக்குது. அந்நேரத்துக்கு எந்திரிச்சு சுத்தமான காற்றை சுவாசிச்சிங்கனாலே மனது ஒருநிலைப்படும். சரிங்களா? தாராளமாக துளசி வைக்கலாம். வைக்கலாமா இல்லையா? நம்ம ஆரோக்கியம், நம்ம பணம் சம்பாதிக்கிறத விட நம்ம குடும்பம், நம்ம குழந்தைகள் ஆரோக்கியத்துக்கு தாராளமாக துளசி வைங்க. ஃபஸ்ட்டு வேலையை துளசி வைங்க, அது ஆரோக்கியமான விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி. கற்பூரவள்ளி வைக்கலாம். கற்பூரவள்ளிக்கு அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு மூலிகை இருக்குது, அது சொல்கிறேன். வேறு யாருக்கு சந்தேகம் இருந்தால் கேளுங்க. ஏன்னா சீஃப் கெஸ்ட்லாம் வந்துட்டாங்க. உங்களுக்கு மொட்டை மாடியில் சந்தேகம் இருந்தால் தாராளமாக கேட்கலாம். நாட்டு விதை வந்து நான் உங்களுக்கு அட்ரஸ் தர்றேன், இங்கே கிடைக்கும். திருவண்ணாமலையில் ஒரு உழவர் எல்லாம் சேர்ந்து ஒரு இயக்கம் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க நாட்டு விதை மட்டுமே கொடுக்குறாங்க. ஒரு விதை பேக்கெட் பத்து ரூபாய். ஒரு முறை வாங்கினா போதும், அடுத்த முறை நீங்களே உற்பத்தி பண்ணிக்கலாம். எல்லா விதையுமே எல்லா விதையுமே கிடைக்கும்.
அண்ணா, இப்போ நம்ம இந்த களையை வளர்றதை தடுக்கிறதுக்காக நம்ம மண்ணை சூரிய ஒளி படாமல் மூடி வைக்கிறோம்னா, இதனால நம்ம வளர்க்குற செடியோட வளர்ச்சி வந்து பாதிக்காதுங்களா?
ஆமாம், வளர்ச்சி பாதிக்கவே பாதிக்காது. இது வந்து சூரிய ஒளி அறுவடை, சூரிய ஒளி அறுவடை தான். சரிங்களா? எந்த செடி பூமியை விட்டு நான் வந்தோடனே செடி வர்றதுக்கு முன்னாடி போட்டு மூடி வைக்க சொல்ல, செடி ஒரு அடி வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் போட சொன்னோம். செடிக்கு வந்து அது உரம் தயாரிக்கிறதுக்கு, அது உணவு தயாரிக்கிறது இலை மூலமாக தான் தயாரிக்கும். ஸ்டார்ச் தயாரிக்கிறது இலை மூலமாக தான் தயாரிக்கும். அதனால் வந்து மண் கீழே வந்து நம்ம மூடாக்கு போடுறதுனால அது நாலு பயன் கிடைக்குது. அது இன்னும் மண் வளப்படத்தான் செய்யும், எதுவும் பாதிக்காது.
பேகு கிழிஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணுறதுங்க?
பேக்கு வந்து நீங்கள் பேக்கில் தான் போடணுங்கிற அவசியமே இல்லை. எந்த விதமான பேக்கில் சின்ன ஒரு பேக் மாற்றிக்கோங்க, அப்படியே மாற்றிக்க. அதான் நான் சொன்னேன், பேக்குங்கிறது நீங்கள் எந்த குவாலிட்டி ஆஃப் பேக் அப்படின்னு இருக்கு. நீங்கள் குடத்தில் வைக்கலாம், பக்கெட்டில் வைக்கலாம். அந்த கவர் வெளியில் வாங்கினீங்கன்னா ஒரு வருஷம்தான் வருது. நீங்கள் வாட்டர் can போட்டிங்கன்னா அது எத்தனை வருஷம் வேணாலும் தாங்கும்.
வெந்தயக்கீரை வளர்க்குறதுக்கு அந்த விதை எப்படிங்க உற்பத்தி பண்ணுறது நம்ம?
விதை உற்பத்தியெல்லாம் இல்லை, நீங்கள் உங்கள் வீட்டில் விதை வாங்குறீங்களே வாங்குறீங்களே வெந்தயம் வாங்குறீங்கல்ல, அதை போட்டு பாருங்க முளைச்சிரும்.
ஆமாம்.
அதை போட்டு பாருங்க முளைச்சிரும்.
கருவேப்பிலையில வந்து மேல அந்த இளந்தளிர் வர்றதப்ப அப்படியே சுருங்கின மாதிரி ஆகி ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க.
இப்போ நம்ம எந்த செடியாகட்டும் எந்த செடியாகட்டும் நம்ம இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு ஏதாச்சும் ஊட்டச்சத்து கொடுத்துருக்கோமா? வெறும் தண்ணி மட்டும்தான் ஊற்றிருக்கோம். நல்லா யோசிச்சு பாருங்க.
ஏதாச்சும் போட்டிருக்குமா? நம்ம மட்டும் மூணு நேரம் சாப்பிட்றோம், இதில் ரெண்டு நேரம் ஸ்நாக்ஸ் வேறு சாப்பிட்றோம். அப்போ அதே மாதிரி அது ஒரு உயிர், அதுக்கு அந்த மண்ணில் என்ன சத்து இருக்குன்னு தெரியாது, அந்த மண்ணில் என்ன வளம் இருக்குன்னு தெரியாது. அதுக்கான வளம் கொஞ்சம் இயற்கை உரங்கள் போடுங்க, தாராளமாக வரும். அல்லது அதில் வந்து ஏதாச்சும் நோய் தாக்குதல் இருக்கும் இலைக்கு, இந்த நான் தேமூர் கரைசல் அல்லது இது மாதிரி சொன்னது பண்ணுங்க, தாராளமாக கிடைக்கும்.
அதே மாதிரி எலுமிச்சை கன்றுல வந்து பிளாக் கலர்ல ஒரு புழு மாதிரி வந்திருக்குங்க.
அதான் சொன்னேன், அது எலும்புச்சையில் மட்டும் வராது, அவரையில் வரும். அவரை எலும்புச்சையில் வரும். இது சாம்பல் தெளிக்கலாம். இப்போ அடுப்பே பற்ற வைக்கிறதுல அப்புறம் இங்கே சாம்பல் அப்படிங்கிறது வரும். சாம்பல் கிடைச்சா தெளிக்கலாம், சாம்பலுக்கு மட்டுமே கட்டுப்படும்.
இப்போ விதைக்கிறதுக்கு ஏதாவது பட்டம் இருக்குங்களா? இப்போ ஆடி பட்டம், அந்த பட்டம், இந்த பட்டம் சொல்லிட்டு.
ஆமாம், இன்னொன்று கண்டிப்பாக இப்போ எல்லா நேரத்துலையும் பயன்படுத்த முடியாது. எனக்கு பிபிடி இருக்கு, இது இருந்துச்சுன்னா எந்தெந்த பட்டத்தில் எது எது விதைக்கலாம் அப்படிங்கிறது இருக்கு, சரிங்களா? இன்னொன்று, அது பட்டம் தவறி நீங்கள் விதைச்சிங்கனாலும் அது என்னைக்கு காய்க்குமோ அன்னைக்கு தான் காய்க்கும், சரிங்களா? அந்த பருவத்துக்கு மட்டும்தான் காய்க்கும். அதனால் எல்லா நாளும் காய்க்காது. நம்ம விதை ஊனிட்டாலும் அது அந்த பருவத்துக்கு மட்டுமே காய்க்கும்.
சார், இது வந்து இப்போ நீங்கள் சொன்னது வந்து மாடித்தோட்டம் மட்டும் சொன்னீங்க, மாடித்தோட்டம் மட்டும். இப்போ இது கீழே வந்து மண்ணில் போகிறது இதே இதே மெத்தட் யூஸ் பண்ணி
இல்லை, இது வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு சொன்னது மொட்டை மாடிங்கிறது என்ன பர்பஸுக்கு சொன்னோன்னா, இடம் இல்லாதவங்களுக்கு. இடம் இருக்கவங்க தாராளமாக கீழேயே பண்ணலாம். என்னோட வகுப்பு வீட்டிலும் செய்யலாம், விவசாயம் தான். மொட்டை மாடியிலே ஆகட்டும், வீட்டுக்கு முன்னாடி ஆகட்டும், வீட்டுக்கு பின்னாடி ஆகட்டும், எங்கே வேணாலும் பயன்படுத்தலாம்.
இதே.
இதே கான்செப்டில் பயன்படுத்தலாம்.